Friends, welcome back to M K B English. நாம் இன்றைக்கி தினமும் பயன்படுத்துகிற சில Tamil வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். சிலர் வந்து தேவையே இல்லாமல் தண்ணியை வேஸ்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்கள பார்த்து நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தேவையான அளவுக்கு தான் தண்ணீரை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம். இதை நாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, only the required amount of water should be used. Only the required amount of water should be used அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து சும்மா டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்கள பார்த்து நாம் டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, don't get tense, don't get tense அப்படின்னு சொல்லலாம். நாம் ஷாக் ஆகிற மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம், நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, என்னுடைய இதயமே நின்று போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை நாம் இங்கிலீஷில் my heart skipped a beat, my heart skipped a beat அப்படின்னு சொல்லலாம். நாம் நிறைய நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி மயக்கமாக மந்தமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை நாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, I felt light hearted after eating too much mutton. I felt light hearted after too eating too much mutton அப்படின்னு சொல்லலாம். மயக்கமாக இருக்கிறத, தலை சுற்றுற மாதிரி இருக்கிறத, இந்த மாதிரி கேர் அடிக்கிற மாதிரி இருக்கிறத என்ன சொல்லலாம் அப்படின்னா, I felt dizzy, I felt dizzy அப்படின்னு கூட சொல்லலாம். தக்காளி பிதுங்கிருச்சு. இதை நாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, the tomato burst, the tomato burst அப்படின்னு சொல்லலாம். பர்ஸ்ட் அப்படின்றது நாம் பட்டாசுக்கு தானே யூஸ் பண்ணுவோம், டொமேட்டோவுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், டொமேட்டோ கூட நம்ம பர்ஸ்ட் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணலாம். அதோட அர்த்தம் பிதுங்கிருச்சு. நான் தக்காளியை பிதுக்குனேன், அது மூஞ்சில் தெரிச்சிருச்சு. இதை நாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, I squeezed the tomato, its contents splashed onto my face. I squeezed the tomato, its contents splashed onto my face அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.